Coimbatore மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு சமூக மேம்பாட்டிற்கான விழிப்புணர்வு செயல்பாட்டு மையம் குழந்தைகள் நலன், வளரிளம் பெண் குழந்தைகளின் நலன், மகளிர் நலன், பழங்குடி மக்களின் நலன், அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலன், விளிம்பு நிலை மக்களின் நலன் மற்றும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் நலம் என பல தரப்பினர்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் பணிகளையும் கடந்த இருபது வருடங்களாக அன்னூர், காரமடை மற்றும் சர்க்கார் சாமக்குளம் போன்ற ஒன்றியங்களில் செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக coimbatore மாநகராட்சி கணபதி ராமகிருஷ்ணாபுரம் அரசு நடுநிலைப் பள்ளியில் ஐந்தாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரையில் உள்ள நூற்றிற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு மற்றும் இலவச தலைக்கவசம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு the Indian Head Century Foundation, Kotak Mahindra Prime மற்றும் சமூக மேம்பாட்டிற்கான விழிப்புணர்வு செயல்பாட்டு மையம் இணைந்து நடத்தியது. சமூக மேம்பாட்டிற்கான விழிப்புணர்வு செயல்பாட்டு மையம் நிர்வாக இயக்குனர் பழனிசாமி பள்ளி மாணவர்களுக்கு கூறுகையில், மாணவர்களுக்கு தலைக்கவசம் இன்றைய காலகட்டத்தில் முக்கியமான ஒன்றாக உள்ளது. விபத்தினால் ஏற்படும் தலை காயத்தினால் அவர்களது வாழ்க்கையே மாறிவிடுகிறது என்றும், பெற்றோர்களும் மாணவர்களும் சாலை விதிமுறைகளை கற்றுக் கொடுத்து பள்ளிகளுக்கு வரும் பொழுது அவசியமாக தலைக்கவசம் அணிந்து வர வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சிக்கு போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் வரதராஜ், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு நல அலுவலர் சதாசிவம், பள்ளி தலைமை ஆசிரியர் ஆனந்தகுமார், இந்தியன் ஹெட் இன்ஜூர்ட் ஃபவுண்டேஷன் மாநில பொறுப்பாளர் அண்ணாதுரை, டீம் பழனிசாமி, சமூக ஆர்வலர் கோவை சாதிக், நிகழ்ச்சி மேலாளர் பக்கீர் சேட், உதவி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு இலவச தலைக்கவசங்களை வழங்கினர்.